வணக்கம். இன்று பார்க்க இருப்பது பிரண்டையின் மருத்துவ பயன்கள். உணவே மருந்து என்ற அடிப்படையில் நாம் முன்னோர்கள் நம்மை சுற்றி விளையக்கூடிய பல்வேறு மருத்துவமிக்க காய்கள், பழங்கள், கீரைகள், தண்டுகள், வேர்கள் என பல்வேறு தாவர இலைகளை சமைத்து உண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அந்த விதத்தில் நாம் மறந்துவிட்ட ஒரு மருத்துவ குணமிக்க தாவரம் பிரண்டை. பிரண்டை இரத்த மூலத்துக்கான நல்ல மருந்தாக இருக்கு. வாய்ப்பிடிப்பு, கை கால் வலி மற்றும் கை கால் குடைச்சல்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இரைப்பை அலர்ஜி மற்றும் பசியின்மை போன்ற எல்லா செரிமான பிரச்சனைக்கும் pirandai thuvaiyal சிறந்த மருந்தாக இருக்கும். மூலம் மற்றும் குடற்புழு நீக்குவதற்கு பிரண்டை நல்ல மருந்தாக இருக்கு. pirandai thuvaiyal தினமும் உணவில் சேர்த்துக்கிட்டா உடல் சுறுசுறுப்பாகவும் ஞாபக சக்தி பெருகும், மூளை நரம்பு புலப்படும். pirandai துவையலை அடிக்கடி சாப்பிட்டு வந்தா இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலப்படும், எலும்பு பலப்படும். பிரண்டையை நெய்விட்டு வறுத்து அரைச்சு கொட்டைப்பாக்கு அளவு எடுத்து 8 நாள் காலை மாலை சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு இரத்தப்போக்கு சரியாகும். பிரண்டையோட இளந்தண்டை இலையோட சேர்த்து உலர்த்தி பொடி செஞ்சு அதோட சுக்குத்தூள், மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனைகள் சரியாகும். இதையே பாலில் கலந்து கொஞ்சம் கற்கண்டு சேர்த்து குடித்து வந்தால் மெலிந்த உடல் தேறும், உடல் வலிமை பெறும். பிரண்டை தண்டை சின்னதாக வெட்டி சுண்ணாம்பு நீரில் ஊற வைத்து ஒரு வேளைக்கு 1-2 சாப்பிட்டு வந்தால் பசியை நல்லா தூண்டும். பிரண்டை வேரை எடுத்து உலர்த்தி பொடி செஞ்சு 2 கிராம் அளவு கொடுத்து வந்தால் உடைந்த எலும்புகள் கூட சீக்கிரம் கூடும். கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி போன்ற பல்வேறு வலிகளுக்கு நல்ல நிவாரணியாக செயல்படுகிறது. இதில் உள்ள சத்துக்கள் வைட்டமின் சி, இ, கால்சியம் போன்ற எண்ணற்ற வேதிப்பொருட்கள் உள்ளது. உடல் எடையை குறைக்க பிரண்டையை மாங்காயோட சேர்த்து அரைத்து உணவில் சாப்பிட்டு வர உடல் எடை வேகமாக குறைக்க உதவுகிறது. பிரண்டை உடலில் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து இடுப்பு மற்றும் தொடை பகுதியில் இருக்கும் அதிகப்படியான சதையை குறைக்க உதவுகிறது. அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, வெடிப்பு, வலி போன்றவற்றுக்கு சிறந்த மருந்தாகும். நமது உடலில் உள்ள இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதால் இரத்த ஓட்டத்தின் வேகம் குறையும். இதனால் இதயத்துக்கு தேவையான இரத்தம் செல்வது தடைப்படும், இதய வால்வுகள் பாதிக்கும். pirandai thuvaiyal அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம்னா இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலப்படும். அப்புறம் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவற்றுக்கு இது நல்ல மருந்தாகும். இப்படி பிரண்டையினோட நன்மைகள் எண்ணற்ற மருத்துவ பலன்களை கொண்டுள்ளதால் இவை அனைவரும் தவறாமல் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.